ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் பிறருக்கு மதிப்பளிக்க வேண்டும், கண்ணியம் அளிக்க வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியம் என்ற பெயரில் இழிந்த மனிதனாக, ஒரு இகழ்ச்சிக்குரிய மனிதனாக, இகழப்பட்ட மனிதனாக தன்னை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடாது. சுய கௌரவத்துடன் அந்த மனிதன் நடந்து கொள்ள வேண்டும். உதவி செய்யப்படுகின்ற நேரத்திலாக இருக்கலாம், அல்லது தலைவர்களுக்கு முன்னால் அவர்களை சந்திக்க செல்வதாக இருக்கலாம், அவருடன் உரையாடுவதாக இருக்கலாம். அனைத்து நேரங்களிலும் இஸ்லாம் எப்பொழுதும் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதத்தையோ அல்லது மரியாதையை செலுத்துவதையோ எப்பொழுதும் அங்கீகரிக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவ்வாறு நான் ஒரு மனிதன் ஒரு மனிதனின் காலில் விழ வேண்டும், விழ முடியும், அவ்வாறு மரியாதை செலுத்துவதற்கு என்று இருப்பின் பெண்களுக்கு கூறியிருப்பேன், அவர் அவர்களுடைய கணவன்மாருடைய காலில் விழுந்து மரியாதை செலுத்துமாறு. ஆனால் அது தடுக்கப்பட்டது என்பதை ஆணித்தனமாக விளங்கப்படுத்தினார்கள். எனவே காலில் விழுந்து ஆசீர்வாதம் பெறுவதோ மரியாதை செலுத்துவதோ இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டது அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிற மத சமுதாயங்களில் அது அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக எடுத்துக்கொண்டாலும், அவர்கள் அவ்வாறு மரியாதை செலுத்தினாலும், இப்பொழுதும் உண்மையான பிற மத தோழர்கள் கூட முஸ்லிம்கள் தங்களுடைய காலில் விழ வேண்டும் என்றோ ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்றோ மரியாதை செலுத்த வேண்டும் என்றோ நினைக்க மாட்டார்கள். எனவே இந்த கண்ணியத்தை நாங்கள் பேணி நடந்து கொள்வோம்.